பயங்கரவாதத்திற்கு எதிரான உறுதியான நிலைப்பாடு குறித்து பிரதமர் மோடியுடன் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இன்று, டிசம்பர் 10, போனில் தொடர்பு கொண்டு பேசினார். உரையாடலில் முக்கிய அம்சங்கள்: இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு, இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் தொலைபேசியில் உரையாடினார். இந்த உரையாடலின்போது, இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவை வலுப்படுத்துவதற்கான வழிகள் குறித்தும், பயங்கரவாதத்திற்கு எதிரான உறுதியான நிலைப்பாடு குறித்தும் விவாதிக்கப்பட்டது. பாதுகாப்பு, தொழில்நுட்பம் மற்றும் கண்டுபிடிப்புகள் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் பரஸ்பர நலனுக்காக உறவுகளை மேலும் வலுப்படுத்த இருவரும் உறுதிபூண்டனர். பயங்கரவாத அமைப்புகளுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். மேலும், பூஜ்ய சகிப்புத்தன்மை அணுகுமுறையை மீண்டும் உறுதிப்படுத்தினர். காசா அமைதி திட்டத்தை விரைவாகச் செயல்படுத்துவது உட்பட, பிராந்தியத்தில் ஒரு நியாயமான மற்றும் நீடித்த அமைதியை நோக்கிய முயற்சிகளுக்கு இந்தியாவின் ஆதரவு உறுதிப்படுத்தப்பட்டது. மேற்கு ஆசியாவில் உருவாகி வரும் சூழ்நிலை குறித்தும், பதற்றத்தை தணிப்பதன் அவசியம் குறித்தும் விவாதிக்கப்பட்டது.